இலங்கையில் பெண்களுக்கு ஆபத்தாக மாறிய கும்பலை தேடும் போலீசார். மின் கட்டணத்தை மேலும் குறைக்க பரிந்துரை. செங்கலடி சந்தி பஸ் விபத்தில் ஐவர் படுகாயம். விமான நிலைய போலீஸ் வரவழைத்த இளைஞன். நாட்டின் பல பகுதிகளில் மோட்டார் சைக்கிளில் சென்று கூரிய ஆயுதங்கள் மூலம் பெண்களின் தங்க நகைகளை திருடும் கும்பலை கைது செய்ய போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நுகேகொட, மகரகம, களுத்துறை, கல்கிச, பிலியந்தலை, பண்டாரகம உள்ளிட்ட பல பிரதேசங்களில் இந்த கொள்ளை சம்பவங்கள் இடம்பெறுவதாக போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதற்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இது தொடர்பான திருட்டில் ஈடுபட்ட ஒருவரை கைது செய்துள்ளனர். கம்புருகமுவ பகுதியைச் சேர்ந்த படா என அழைக்கப்படும் ஜானக சஞ்சீவ என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்திய விசாரணையின் பின்னர் திருடப்பட்ட 19 தங்க சங்கிலிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பை தணிப்பதற்காக துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழு மின் கட்டணத்தை மேலும் 20% குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மின்சார சபைக்கு கிடைக்கும் லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காமினி வலேபொட சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் மின் உற்பத்தியில் நீர் மின்சாரத்தின் பங்களிப்பு அதிகரித்ததே வாரியத்தின் நிதி செயல்பாடு அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் 6000 கோடி ரூபாய் எனவும் 2024 ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய 2 மாதங்களில் பெறப்பட்ட 5100 கோடி ரூபாவையும் சேர்த்து 2024 மார்ச் 31ஆம் தேதி வரை 8200 கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செங்கலடி பிரதான வீதி சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த ஐவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை 1 மணி அளவில் கல்முனையில் இருந்து மகரகம நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டியை இவ்வாறு செங்கலடி பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து இன்று அதிகாலை 2 மணி அளவில் இடம்பெற்றுள்ளதோடு சாரதியின் தூக்க கலக்கத்தால் வேக கட்டுப்பாட்டை இழந்த பஸ் வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதுண்டு வீதியோரம் இருந்த கடை தொகுதியிலும் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் சாரதி மற்றும் நடத்துனர் உள்ளிட்ட ஐவர் செங்கலடி மற்றும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த மே மாதம் 1ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்ட இளைஞரை விமான நிலைய போலீசுக்கு இன்று காலை வருமாறு அழைக்கப்பட்டிருந்தார். சட்டத்தரணியான சந்திரவான் குமாரசிங்க என்ற குறித்த இளைஞன் இன்று காலை 10 மணி அளவில் விமான நிலைய போலீசுக்கு வந்து வாக்குமூலம் ஒன்றை வழங்கி வருவதாக செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் அவர் விமான நிலைய போலீசுக்கு வந்தபோது வேறு சில வழக்கறிஞர்களும் அங்கே வருகை தந்திருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன.